அஜித் சார் வந்து தலைன்ற பேரை வந்து ரிமூவ் பண்ணிட்டார் ஸோ ஒருவேளை அருண் விஜய் அவர்களுக்கு வருங்காலத்தில் தலை அப்படின்னு போட ஆரம்பிச்சிருவீங்களா ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் ரெண்டு தலை ரொம்ப ஃபேமஸானவங்க ஒன்று அஜித் அண்ட் தோனி ஒரே மேடை ஓவர் நைட்டில் அதாவது ஒரே மேடையில் நீங்கள் வந்து ரெட்டத்தலை ஆகிட்டீங்க ஸோ இது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இதுக்கு எந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பை கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணியிருக்கீங்க தேங்க்யூண்ணா தேங்க்யூ ஸோ மச் டைட்டில் ரொம்ப நல்லாயிருக்குன்னு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் நாங்கள் எல்லாருமே இந்த டைட்டில் கேட்டோன்னா அவ்வளோ ஒரு எக்ஸைட்டட் ஆனோம் நீங்கள் சொன்ன மாதிரி தலைன்றது சம்திங் இட்ஸ் அ வெரி வெரி பவர்ஃபுல் தமிழ்நாட்டில் ஒரு பவர்ஃபுல் வேர்டு ஸோ இந்த கதை வந்து ஆக்சுவலாக இட் நீட் தட் பவர்ஃபுல் டைட்டில் ஏன்னா அந்த ரெண்டு கேரக்டர்ஸுமே அந்த மாதிரி அமைச்சிருக்காரு திருக்குமரன் சார் நிறைய ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது இப்போ நீங்கள் அந்த ஃபஸ்ட் லுக்கில் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் ஸோ ஒவ்வொரு விஷயமும் மெனக்கடல் இருக்குது இந்த படத்தில் என்னோட பர்ஃபார்மன்ஸ்லேயும் சரி இட்ஸ் இட்ஸ் கோண்ட்டு பி அ சேலஞ்ச் அண்ட் ஐம் லுக்கிங் ஃபார் இட் ஸோ திருக்குமரன் சார் கூட ஸ்டார்ட் பண்ணி பிகாஸ் நம்ம ஃபோட்டோ ஷூட்லேயே எனக்கு தெரிஞ்சது அவரோட அந்த என்வால்வெண்ட்டில் அது ஒரு ஏனோதானோன்னு பண்ணாமல் ஒவ்வொரு விஷயமும் ஏன்னா அவர் வந்து கீழே உட்காந்துட்டு சில அந்த போஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சில விரல காலெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தார் ஏன்னா அது வந்து ஒன்று வந்து தனியாக எடுக்கணும் இன்னொன்று வந்து கரெக்டாக இருக்கணும் ஸோ அதை மேட்ச் பண்ணுறதுக்காக என்னை வந்து அட்ஜஸ்ட் இருப்பார் ஸோ அதுலேயே தெரிஞ்சது தட் என்வால்மெண்ட் ஈ ஹாஸ் ஸோ நிச்சயமாக அ குட் எக்ஸ்பீரியன்ஸ்னு நினைக்கிறேன் வெயிட்டிங் ஃபார் இட் ஸ்டார்டிங் திஸ் மந்த் டுவெண்ட்டி நைன்த் ஆரம்பிக்கிறோம் ஸோ இட்ஸ் கவனி பி அ குட் ஜார்னி ஏன்னா அபிஷியலாக அவர் வந்து ஏற முருகாஸ்டிலேருந்து அந்த டைட்டில் வாங்கிட்டார் பட் அன்னபிஷியெல்லாம் நீங்கள் ஜஸ்டிஃபை பண்ணணும் இந்த டைட்டிலுக்கு அதுக்கு நிச்சயமாக நிச்சயமா அதுக்கு தான் நாங்கள் உழைக்க போகிறோம் அண்ட் தேங்க்யூ முருகதாஸ் சார் ஏன்னா கிட்டத்தட்ட பத்து வருஷமாக இந்த டைட்டிலை வச்சுருக்கேன்னு வச்சுருந்தாருன்னு சொன்னாங்க ஸோ தேங்க் யூ முருகதாஸ் சார் ஒன்ஸ் அகேன் ஃபார் கிவிங் திஸ் டைட்டில் ஃபார் அஸ் ஐ திங்க் வி வில் டூ ஜஸ்டிஸ் டூ இட் தேங்க்யூ தேங்க்யூ அண்ட் பாபி பாலச்சந்திரன் சார் ஒரே ஒரு கொஸ்டின் ப்ரொடியூசருக்கு சார் ஆக்சுவலாக வாழ்த்துக்கள் உங்களுடைய பயணம் ரொம்ப வெற்றிகரமாக வைகிறதுக்கு வாழ்த்துக்கள் பொதுவாக வந்து நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறையா சாதனையாளர்கள் இருக்காங்க அவங்கள பற்றி பயோபிக்லாம் நிறையா வந்திருக்கு பட் எங்களுக்கு தெரிஞ்சு இப்போ உங்கள் இந்த மேடையில் பார்த்தா நீங்களே ஒரு பெரிய சாதனை சாதனையாளராக இருக்கீங்க ஸோ உங்களை பற்றின ஒரு பயோபிக் கூட எடுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு நீங்கள் நிறையா ச பண்ணிகிட்ருக்கீங்கன்னு தோணுது ஏதாவது கன்சிடரேஷன் ஏதாவது இருக்கா எடுப்பீங்களா ஃபியூச்சரில் தேங்க் யூ ஸோ மச் ஐ மீன் ஃபார் த காம்ப்ளிமெண்ட்ஸ் நிறைய பேர் அது கேட்டிருக்காங்க ஆனால் இப் இப்போ வந்து ஃபோக்கஸ் பண்ணி நம்ம என்னென்ன அக்காம்ப்ளிஷ் பண்ண முடியும் லைஃப்பில்ங்கிறத வந்து அதாவது லைக் நான் சொன்ன மாதிரி எனக்கு வந்து நம்ம எல்லாம் பண்ணுறது வந்து இட் ஷுட் பி ஹொலிஸ்டிக்காக சொசைட்டிக்கு நல்லதாக இருக்கணும் இன்னும் வெதர் இட்ஸ் கிரியேட்டிங் ஜாப்ஸ் அல்லாட்டி மற்றவங்களை நம்ம நம்மளுடைய சக்ஸஸ் வச்சு மற்றவங்களை ஹெல்ப் பண்ணுறது அது வந்து தட்ஸ் வாட் ஐ ஒண்ட் ஃபோக்கஸ் ஆன் லைக் குளோபலி ஸோ அது பண்ணுவோம் அதுக்கப்புறம் கடவுள் என்ன வச்சிருக்காருன்னு பார்ப்போம் அப்படிங்கிறதையும் சொன்னார் இல்லை அஜித் சார் வந்து தலைன்ற பேரை வந்து ரிமூவ் பண்ணிட்டாரு ஸோ ஒருவேளை அருண் விஜய் அவர்களுக்கு வருங்காலத்தில் தலை அப்படின்னு போட ஆரம்பிச்சிருவீங்களா இதுதான் உங்கள் விருப்பம்னா அது தானே தீரணும் ப்ரொடியூசர் சார் கிட்ட ஒன்று கேட்கணும் சார் ப்ரொடியூசர் சார் ஆக்சுவலாக எல்லாேருமே படம் எடுக்கிறதுக்கு வெளியூரில் வெளிநாட்டிலேருந்துலாம் வராங்க நம்ம தமிழர்கள் தான் ஆனால் ஒரு புதுசாக இங்கே நிறைய நடிகர்கள் சுற்றிட்டுருக்காங்க நடிக்கணும் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனால் நம்ம எடுக்கிறது எல்லாமே வந்து ஃபெமிலியரான ஆர்டிஸ்டாக வச்சு எடுத்துகிட்டு இருக்கோம் ஏன் எதனால் புதுமுகங்கள் நடிக்க மாட்டாங்க அவங்களால் ஜெயிக்க முடியாதுன்னா அப்படி கிடையாது லைக் அதாவது மூவி இண்டஸ்ட்ரிங்கிறது ஒரு பெரிய கடல் மாதிரி ஸோ நான் வந்து இப்போது ஆரம்பிச்சிருக்கோன்னா ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணுறோம் போர்ட்ஃபோலியோனால் எல்லா டிஃப்ரெண்ட் டைப் நீங்கள் இப்போ கேட்டிங்கன்னா ஓ நீங்கள் வந்து ஏன் இன்னும் ஒரு ரொமான்டிக்காக எடுக்க மாட்டேங்கிறீங்க எல்லோரும் ஹாரர் அப்படி கிடையாது இது எல்லாத்துக்குமே ஒரு டைம் இருக்குது ஸோ நாங்கள் அந்த போர்ட்ஃபோலியோவில் எப்படி இருக்குன்னா ஓகே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மூவி மீன் எட் யட் ஸ்டார்ட் சம்வேர் வேர் இன் மூவன் டிமாண்டி காலனி அன் ஹாரர் சைட் இது அஜய் ஞானமுத்து இங்கே வந்திருக்காரு அதாவது அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஸ்டோரி பவர்ஃபுல்லான விஷுவல்ஸ் அது வந்து வி ஃபெல்ட் வி ஹேட் பிரிங் இட் டு த டேபிள் இப்போ எப்படி போயிட்டு இருக்குன்னா ஃபுல்லாக பைப்லைன் பில் பண்ணியிருக்கோம் ரொமான்ஸ் எல்லாத்தையும் கேட்டகரைஸ் பண்ணி பண்ணி வச்சுருக்கோம் அதுக்கப்புறம் இன்னொன்று நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேள்வி ஐ பிலீவ் இன் கிவிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் டு பீப்புள் இப்போ எக்ஸ்ட்ரோங்கிற ஒரு கம்பெனி ஆரம்பிச்சு நான் இப்படி நடத்திட்டு இருக்கேன்னா நான் நான் படித்த காலேஜில் உள்ள மக்களை நான் ஹையர் பண்ணுவேன் லைக் ஐ மீன் ஃப்ரெஷர்ஸாக ஹையர் பண்ணி க்ரோ பண்ணி தெர் ஆர் பீப்புள் ஹூ ஸ்டார்டட் அஸ் ஃப்ரெஷர்ஸ் ஹூஆர் விபீஸ் இன் அவர் கம்பெனி ஸோ நான் அந்த க்ரோத் வந்து எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான க்ரோத் எல்லாேருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என் கோலு ஸோ அது மாதிரி நியூ ஆர்டிஸ்ட்ஸ் அண்ட் டெக்னிஷியன்ஸ்க்கு நமக்கு எங்கள் கம்பெனி வந்து கண்டிப்பாக யூனோ வீல் கிவ் ப்ரெஃபரன்ஸ் ஸோ வந்து இப் அதுக்கு வந்து உடனே நம்ம வந்து குதிச்சுட்டு அப்படி பண்ண முடியாது இப்போ கம்பெனிக்குன்னு ஒரு பிராண்ட் வி ஆர் பில்டிங் ரைட்னா ஸோ இப்போ வந்து வென் வி ஆர் பில்டிங் த ப்ராண்ட் அதாவது என் விஷன் வந்து ரொம்ப சிம்பிள்ங்க லைக் அதாவது பிடிஜி யூனிவர்சல்னால் கன்சிஸ்டண்ட்டாக தே நோ ஹவு டு கிவ் அமேசிங் மூவிஸ் அண்ட் ப்ரொடியூஸ் கிரேட் கான்டென்ட் அப்படிங்கிற ஒரு ப்ராண்டை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன் இப்போ ஆப்பிள்னு ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டிங்கன்னா இப்போ ஐஃபோனுங்கிற ஒரு ப்ராடெக்ட் வந்து ஆப்பிளுங்கிற ஒரு ஒரு ப்ராண்டை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்குது இப்போ ரெண்டுத்துக்குமே வந்து ஓகே ஆப்பிள் வந்து ஒரு ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணால் என்ன நினைக்கிறாங்க எல்லோரும் ஓ அது சூப்பராக தான் இருக்கும் எவ்வளோ காசு கொடுத்து வேணாலும் வாங்கலாம் அப்படின்னு தானே நம்ம நினைக்கிறோம் அந்த மாதிரி ஒரு ப்ராண்ட் பிடி யூனிவர்சல் க்ரியேட் பண்ணோம் அது வந்து அமேசிங் ப்ராடக்ட்ஸை வச்சு பண்ணி பண்ணால் தான் முடியும் அமேசிங் மூவிஸ் வச்சுட்டு ஸோ இனிஷியலாக லைக் யூனோ வி டன் டன் த்ரீ வி ஹாவ் அ ஃபுல் ஆன் பைப் லைன் ஃபார் வெரைட்டியாக டிஃப்ரெண்ட் திங்ஸ் ஸோ நாங்கள் வந்து விவ் க்ரியேட்டட் திங்ஸ் வேர் லைக் நியூ ஆக்டர்ஸோ ஆக்ட்ரஸஸோ டெக்னீஷியன்ஸோ மியூசிக் லைக் எல்லாருமே வந்து தே கேன் சப்மிட் தேர் ரிக்வஸ்ட் டு அஸ் நாங்கள் வந்து எங்கே கரெக்டான ஸ்கிரிப்ட்டு எந்த கரெக்டான இதில் ஃபிட் ஆகிறாங்களோ கண்டிப்பாக வீல்கிங் தான் ஆப்பர்ச்சுனிட்டி தட் இஸ் டெஃபினெட்லி அன் இம்பார்ட்டன்ட் பார்ட் ஆஃப் பில்டிங் அன் அமேசிங் கம்பெனி அருண் சார் ப்ளீஸ் சார் நீங்கள் வந்து இல்லை சார் அந்த இன்னொரு படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் சேஞ்ச் இருக்குது அது உங்களுக்கு படம் பார்க்கும்போது தெரியும் ஏன் அது ஒன்றா இருக்குன்றதும் உங்களுக்கு தெரியும் ஐ திங்க் படம் ஸ்கிரிப்டாக வரும்போது உங்களுக்கு புரியும் ஓகே இருக்கு சார் டைட்டில் பற்றி தான் ஒரு கேள்வி என்ன யார் சொல்லிட்டீங்க என்னென்னா இது வந்து தலை தலை அஜித் கூட வந்து நீங்கள் படித்து நடித்த ஒரு படம் ஒன்று இருக்குது சரிங்களா அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் டவுனில் இருந்தீங்க ஆனால் அவர் கூட நடிச்ச பிறகு வேறு லெவல் ஆயிட்டிங்க அவருக்கு எவ்வளோ ஃபேம்பஸ் ஃபேம்பேஸ் இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கு லெவலும் இப்போது ஆயிடுச்சு சரிங்களா இப்போ அதனால வந்து தலைன்னு போட்டால் படம் வந்து நல்லா எடுத்துக்கும் அவங்க தலை ரசிகர்லாம் வந்து நம்ம கவர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் பண்ணுறிங்களா அது வந்து அவர்கிட்ட கேளுங்கள் அது அப்படி கிடையவே கிடையாது ஏன்னா இது வந்து படத்துக்கான ஒரு டைட்டில் ஸோ நிச்சயமாக ஐ திங்க் அது வந்து நீங்கள் படம் பார்க்கும்போது அந்த படமே சொல்லும் அது அதுக்கான ஒரு விஷயத்தை சொல்லும் ஸோ அஃப்கோர்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் தலை ஃபேன்ஸ் ஸ்டார்டட் இட் லைக்கிங் மீ என்னை வந்து விரும்ப ஆரம்பித்தாங்க என்னை வந்து ஆதரிச்சாங்க அவங்க மட்டும் இல்லை எல்லா தரப்பின ஃபேன்ஸுமே என்னை வந்து சப்போர்ட் பண்ணாங்க ஸோ அவங்க இல்லை எல்லா எல்லா ஃபேன்ஸும் இல்லைன்னா நான் இங்கே இல்லை ஸோ இங்கே நான் இருக்கிறது எல்லோரையும் என்டர்டெயின் பண்ணுறதுக்கு என்னால் என்ன புதுசாக ஒவ்வொரு படத்துலேயும் வித்தியாசமாக பண்ண முடியும் அப்படின்றத நான் அவங்கள எக்ஸைட் பண்ணக்கூடியவள என்ன என்னால் பண்ண முடியுன்றது தான் நான் இருக்கேன் ஸோ அதுக்கான வரவேற்பு அவங்க கொடுக்குறாங்க ஸோ நிச்சயமாக அந்த உழைப்பு என்னோடய ஒவ்வொரு படத்துலையும் இருக்கும் அதே மாதிரி இந்த படத்துலேயும் அதுக்கான உழைப்பு இருக்கும் ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அது அந்த டைட்டிலுக்கான விஷயம் உங்களுக்கு புரிச்சு இந்த படத்தில் பேர்பாடி நடிச்சிருக்கீங்க வந்து ஏன் எதனால இந்த பேர்பாடியாக நடிக்கணும் ப்ளஸ் இந்த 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 கிறிஸ்டின் கோயிலில் போனீங்கன்னா அதுக்கு மாதிரி வந்து போட்டிருப்பாங்க பாடியாக சம்திங் காட்டியிருப்பாங்க ஸோ அதில் ஏதாவது அது குறிக்கிற மாதிரி ஏதாவது இருக்கா இல்லைங்க நான் சார் சொன்னாங்கல்ல திருக்குறன் சார் சொன்ன மாதிரி இட்ஸ் சார் ஒரு பெயிண்டிங்ல இருந்தால் அது ஒரு இன்ஸ்பயர் ஆனார் அவர் ரோமன் பெயிண்டிங்ல இருந்தால் அது வந்து இன்ஸ்பயர் ஆனார் ஸோ அது அவர் என்கிட்ட காட்டமோ சார் இந்த மாதிரியான ஒரு ரெஃபரன்ஸ் தான் என்கிட்ட காமிச்சார் நான் ஃபஸ்ட்டு சார் அது நீங்கள் அப்படியே பண்ண முடியாது ஏன்னா நீங்கள் வந்து அப்படி பண்ணிங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய ஆப்போசிஷன் பார்ட்டி வந்துடும் அதை ஒரு மறைமுகமாக நம்ம ஒரு விஷயம் ஒன்று பண்ணுவோன்னு சொல்லிட்டு தான் வெங்கட்ராம் சார் ஷூட் பண்ணார் அண்டு இன்றைக்கி இந்த அவுட்புட் அதனால் கிடச்ச ஒரு விஷயம் அண்டு ரெண்டு பேர் சொன்னார்ல ரெண்டு மிருகங்கள் சண்டை போடுற மாதிரி இருக்கணும்னு சொல்லி ஐ ஃபெல்ட் அது அது ஒன்று கிடச்சிச்சு இந்த ஃபர்ஸ்ட் லுக்கில் ஸோ இன்றைக்கி நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணி அதை அதை பற்றி பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி ஆடியன்ஸ் இன்றைக்கி ரிலீஸ் ஆகிருக்கு இன்றைக்கி நான் இன்னும் ஃபோனை ஓப்பன் பண்ணலை ஓப்பன் பண்ணதான்னு தெரியும் அதோட கமெண்ட்ஸ் ஸோ தேங்க்யூ ஃபார் தட் தேங்க்யூ அருண் சார் உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து வில்லனா ரொம்ப நாள் ஹீரோவாக பண்ணியிருந்தீங்க தலையோட படத்தில் அஜித்தோட படத்தில் நடிச்சிங்க அவர்கிட்டருந்து இப்போ தலைங்கிற அந்த டைட்டில் பார்த்தோன்னே உங்களுக்கு கால் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா ஏன்னா அவருக்காக நீங்கள் வந்து உங்கள் இருந்து இறங்கி நடிச்சு கொடுத்தீங்க வில்லனா ஆனால் அது உங்களுக்கு நல்ல பேர் சொன்ன மாதிரி ஏற்படுத்தி தந்தது இப்போது தலை இதை எப்படி எடுத்துப்பார் அதாவது அஜித் எப்படி எடுத்துப்பார் உங்களுக்கு அந்த ஃபோன் பாராட்டு வரும் அந்த டைட்டில் பார்த்தோடனே ஏன்னா எனக்கு தோணுச்சு பார்த்தோன்னே ஏன்னா அஜித்தும் உங்களை மாதிரி ஒரு நல்ல ஹியூமன் பீயிங் எப்படி எதிர்பார்க்குறீங்க நிச்சயமாக அவர் ஐ திங்க் ஃபர்ஸ்ட் லுக் அப்ரிஷியேட் பண்ணுவார் பா பார்த்துருந்தா கண்டிப்பாக அதை அப்ரிஷியேட் பண்ணுவார்ன்னு நான் நினைக்கிறேன் அண்ட் அஃப்கோர்ஸ் டைட்டிலில் பார்த்தோன்னே அவர் டக்குன்னு ஒன்று யோசிப்பார் ஓ பரவாயில்லையே அப்படின்னு ஏதோ யோசிச்சுருப்பாருன்னு நினைக்கிறேன் பட் படம் வரும்போது ஐம் ஐம் ஷோர் இட் வில் பி அப்ரிஷியேட்டு அண்ட் சந்தோஷமாக இருக்குது அண்ட் ஜஸ்டிஸ் பண்ணுவோன்னு நம்புகிறேன் சார் டேரக்டர் சார் டேரக்டர் சார்ல இதில் வந்து ரெட்ட தலை தானியா ஹோப்பு கூட இருக்கிற தலைக்கு அதிக ரொமான்ஸ்னா இல்லை அப்பா அம்மா சாரி சாரி சித்தி ஏன்னா அவங்க பேரை மனப்படம் தெரியும் தனியா ரவிச்சந்திரன் ரவிச்சந்திரன் அவங்க கூட உள்ள தலைக்கு ரொமான்ஸ் ஜாஸ்தியா சித்தி கூட உள்ள தலைக்கு ரொமான்ஸ் ஜாஸ்தியாக ஏன்னா நீங்கள் மிருகன் வேற சொல்லிட்டீங்க ரெண்டு பேருமே அதாவது ரெண்டு தலையுமே யார் கூட ரொமான்ஸ் ஏன்னா இங்கே வீரம் நல்லா தெரியுது தெரியுதுலேயே ரொமான்ஸ் யார் கூட ஜாஸ்தி கேள்விக்கு பதில் சொல்ற அளவுக்கு நான் படிக்கலைங்க சரிங்க சார் நீங்கள் ஒரு ஃபிட்னஸ் ஃப்ரீக்கு ஸோ உங்களுக்கு வந்து ஃபிட்னஸில் இவங்கெலாம் ரொம்ப இன்ஸ்பிரேஷன் அப்படின்னா யார் சார் அண்ட் வந்து உங்களுடைய கேரக்டர்லருந்து ஓமே டாக் படத்தில் இருக்கட்டும் உள்வரின் ஹியூஜ் ஜாக்மனோட அந்த ரெஃபரன்ஸ் வந்து இருக்கும் அதே மாதிரி என்ன இருந்தாலே நீங்கள் சவுட் பண்ணுறதா இருக்கட்டும் சில ரன்னிங்காக இருக்கட்டும் அதெல்லாம் பார்க்கும்போது எங்கேயோ அதுதான் இருக்கோ அப்படின்ற ஒரு சின்ன ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்குன்னு தோணுச்சு ரைட்டாக உங்களுடைய ஃபிட்னஸ் ஃப்ரீக்கு யார் இன்ஸ்பிரேஷன் இல்லை இன்ஸ்பிரேஷன் அப்பாவே இருக்காங்க நீங்கள் காளி படம்லாம் பார்த்துருக்கீங்கல்ல அப்பா ரஜினி சார் பண்ண படத்துலலாம் அவங்க அப்போது அப்படி யூஸ் டு ஒர்க் அவுட் இன்னமும் நான் வந்து அப்பாவோட டம்பிள் அதாவது நம்ம நம்ம நார்மல் டம்பிளில் அந்த காஸ்ட் பண்ணுவாங்கள்ல அயனில் இருக்கும் ஒரு ஃபுல் மோல்டு வச்சு ஒன்று அது ரெண்டு வச்சு பண்ணுவாங்க அவங்களோட க கரலைக்கட்டெல்லாம் வீட்டில் இருக்கும் அந்த டைம் ஸோ நிறைய பேர் இன்ஸ்பிரேஷனாக இருந்தேன் எம்ஜிஆர் சார் ஒஸ் அந்த டைம்லேருந்தே அவரோட பிசிக்கை பார்த்து ரசித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க ஸோ அதுலேருந்து நிறைய பேர் இருக்காங்க ஒரு ஒரு காலகட்டத்துலேயும் ஒரு ஒருத்தர் கமல்ஸ் கமல் சரண் பயங்கரமான ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்காங்க பட் நான் வந்து இன்ஸ்பயர் ஆனது ரித்திக் ரோஷன் அண்ட் இங்கே நம்ம பாலிவுட்டில் சொல்லணுன்னா அவர் ஏன்னா பிகாஸ் ஐ ரியலி லைக் தி வே ஹி வாஸ் ப்ரெசன்ட் என அவர் ஃபர்ஸ்ட் படத்துலேயே அவர் வந்த விஷயம் ஏன்னா அதெல்லாம் நான் எண்ட்ரத்துக்கு முன்னாடி அது நடந்தது ஸோ அப்போது அது ஒரு பெரிய இதுவாக டா பேசிகிட்டு இருந்தாங்க ஸோ அதுலேருந்தே எனக்கு முன்னாடிலேருந்தே எனக்கு ஃபிசிக் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்லேயும் உடம்பு நல்லா வச்சுக்கணுன்றதுலேயும் எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் இங்கே வீட்டில் இருக்கும் போது ஸோ அது ஒரு அது ஒரு இதுவாக ஆயிடுச்சு எனக்கு அண்ட் ப்ளஸ் நிறைய பேர் இருக்காங்க பாலி பாலிவுட்டில் பார்த்திங்கன்னா சிலசி ஸ்டாலனாக இருக்கட்டும் இல்லை நம்ம அர்னால்ட்ஸ் வாஷ்நேகராக இருக்கட்டும் எல்லாருமே அந்த போஸ்டர்ஸை வச்சு தான் நம்ம போயிட்டுருந்தோம் ஸோ தட்ஸ் ஹ ஹியூஜ் இன்ஸ்பிரேஷன் இஸ் தேர் அண்ட் ப்ளஸ் ஒரு ஆக்டருக்கு ஐ திங்க் என் நான் வந்து ஆக்ஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ ஐ திங்க் ஒரு ஆக்டருக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக ஐ திங்க் ஃபிசிக் இருக்கணும் ஏன்னா பிகாஸ் அது நிறைய விஷயங்கள் நமக்கு ஈஸியாக பண்ண முடியுது இல்லை ஸோ அது நம்ம மைண்டில் வச்சு தான் ஐ லீரி லவ் மெயின்டைனிங் ஸோ எல்லோரும் சொன்னாங்க இவ்வளோ வருஷம் எப்படின்னா இட்ஸ் ஆக்சுவலி ஐ லவ் டூயிங் இட் அண்ட் ஆம் ஐ கீப் டூயிங் இட் தட்ஸ் வத் தேங்க் யூ ப்ரொடியூசர் சார் ப்ரொடியூசர்ஸாக சார் நீங்கள் பேசும்பொழுது ஒரு இது சொல்லியிருந்தீங்க இந்த ஃபிசிக்கல் பற்றி உடம்பு பாடியை ஸோ பாலிவுட்டை கம்பேர் பண்ணியிருந்தீங்க ஆனால் ஆக்சுவலாக நம்ம இதுலேயே தமிழ்நாட்டிலேயே வந்து சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் இன்னமும் அப்படி தானே வச்சுருக்கார் ப்ரொடியூசர் கிட்டே கேட்குறேன் இல்லை நீங்கள் அப்போ தான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க நம்ம தமிழ்நாட்டிலே நம்ம ஹீரோக்கள் நிறைய பேர் மெயின்டைன் பண்ணுறாங்க அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சரத்குமார் சார் இருக்கார் ஏன் அவரை சொல்லாமல் நீங்கள் பாலிவுட் அந்த சைட்லாம் போயிட்டுருக்கீங்க ப்ரொடியூசர் வந்து சொன்னார் பாடி ஃபிட்னஸ் வந்து நல்லா வச்சிருக்க ஹீரோ வந்து அருண் விஜய் வச்சிருக்காரு அதுக்கு பிறகு யார் வச்சிருக்காங்க பாலிவுட்ல சல்மான் கான் அந்த மாதிரி சொன்னாரு நம்ம தமிழ்நாட்டிலே அதையும் சொல்லாம விட்டிங்கன்னு கேக்குறேன் அவர் அதை பத்தி பேசல இன்னொன்னு இந்த விஷயத்துல நாங்கள் ரொம்ப தெளிவா இருக்கோம் அதாவது எங்களுக்கெல்லாம் நாங்க சரத் சார் விட சரத் அண்ணான்னு கூடுவோம் அவர் வந்து காலாகாலமாக எங்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு முன்னோடி ஓகே எப்படி தமிழ் சினிமாக்குள்ளே வந்து ஃபிட்னஸ் எவ்வளோ முக்கியங்கிறது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து அதை நிரூபித்தவர் வந்து அவர் அவர் இப்போ நீங்கள் இப்போ சொல்லி காட்டுறதுனால நாங்கள் வந்து அதை ஆமாம் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டுன்னு அவங்க வந்து சொல்கிறோம் அருணை பற்றி பேசுனதுனால வேறு யாரையும் இக்னோர் பண்ணியோ மருத்துவம் இது வந்து பேசவே இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்துக்கிறோம் பாராட்டுக்களுக்கு நன்றி ஆனால் நீங்கள் முன்னாடி சொன்ன விஷயம் அப்படி கிடையாது ஐ திங்க் இது எனக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பாலா சார் மாதிரியான ஒரு டிரெக்டர் கூட ஒர்க் பண்ணுது அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் சிரமமாகவே தெரியல ஏன்னா அது வந்து விருப்பப்பட்டு ஒரு விஷயத்தை நம்ம பண்ணும் போது எந்த நேரத்துலேயும் எனக்கு ஒரு சின்ன ஒரு சிரமம் கூட எனக்கு தெரியும் பிகாஸ் ஐ லவ்ட் ஈச் அண்ட் எவ்ரி டே ஈச் அண்ட் எவ்ரி மினிட் ஒவ்வொரு செகண்டும் அவர் கூட ஒர்க் பண்ணது எனக்கு அவ்வளோ ஒரு பெரிய எக்ஸைட்டிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது கண்டிப்பாக படம் வரும்போது அது ஒரு வேறு ஒரு விஷயம் அவங்க எல்லாருக்கும் ஒரு வேறு ஒரு பரிமாணத்தில் கண்டிப்பாக பாலாசர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் பட் அது ஒரு வேறு ஒரு விஷயம் ஒன்று கொண்டு வந்திருக்காரு ஐ அம் எக்ஸைட்டட் அண்ட் ஐ ஆம் ஷுவர் ஆடியன்ஸுக்கும் அது ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் ஸோ தேங்க்யூ ஸோ மச் உங்கள் அப்ரிசியேஷனுக்கு நன்றி பட் ஆல் தி ஆக்டர்ஸ் ஆர் ஃபினாமினல் ஒவ்வொரு விஷயத்துலையும் அவங்கவுங்க தேர் ஆர் ஃபினாமினல் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு இறைவனுக்கு நன்றி சாருக்கு நன்றி தேங்க் யூ